அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி அமாவாசையான இன்றைய தினத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் ஆடி அமாவாசை மகத்தான புண்ணிய தினமா கொண்டாடப்படுதுங்க. அதாவது இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் மறைந்த நம் முன்னோர்களுக்கு புண்ணிய நதிகளிலும் புஷ்கரணிகளிலும் கடலிலும் புனித நீராடி நன்மை பெற்று நம் வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி பூஜை திதி பூஜை அளித்து பூஜிக்க வேண்டிய ஒரு மகத்தான புண்ணிய தினமா கருதப்படுதுங்க. இன்றைய நாள் அவர்களை நாம் வணங்குவதன் மூலமாக நம் குலம் வளரும், குடும்பம் செழிக்கும் என்பது ஐதீகங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதிலும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய அமாவாசை திதி மிக முக்கியமானதாக கருதப்படுதுங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பித்ருக்காரகன் என்றும், அதாவது தந்தை வழியை குறிப்பிடுவன் என்றும், சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத்திருக்காரகன், அதாவது தாய் வழியை குறிப்பவன் என்றும் போற்றப்படுதுங்க. இவர்கள் இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை நாளில் மரணம் அடைந்த பெற்றோருக்கு தர்ப்பணம் செய்வது மிக விசேஷமானதாக கருதப்படுது. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை கூடுதல் சிறப்புக்கு உரியவைங்க. மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் தேவக்கடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை தவறாது கடைபிடிக்க வேண்டுங்க. அப்படி கடைபிடிப்பதன் மூலமாக நம் வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், திருமண தடைகள், புத்திரபாக்கிய தோஷம் ஆகியவை நீங்கி சிறு முயற்சியிலேயே பல முன்னேற்றங்கள், நல்ல வளம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.